மாக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். இந்த மாதிரி கேள்வி வினா வங்கி தொகுப்புகள் தினமும் வேணும்னா நம்ம Champions Academy CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி www.tamilan4.comங்கிற வெப்சைட்டையும் ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட் எல்லாமே ஃப்ரீ, மெட்டீரியல்ஸ் ஃப்ரீ எல்லாமே வெப்சைட்டில் வரும். அண்ட் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாமே வந்து யூடியூப்பில் வரும், ஷார்ட்கட்ஸ் எல்லாமே யூடியூப்பில் வரும். ஓகேயா? கொஸ்டின் பேங்க்ஸ் எல்லாமே. ஓகே, இதில் என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்னா டெய்லி 4 கிளாஸ் போடுறோம் tnpsc, TET, TNUSRBக்கு. ஓகே, அதை வந்து ஷெடியூல் படி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் ஷெடியூல் இருக்குது. அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணுறோம். இது எப்படின்னா எக்ஸாம் வரைக்கும், சரியா? உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து வெப்சைட்டில் 4 டெஸ்ட்டு, ஒரு ஃப்ரீ மெட்டீரியல் இது போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்க்கலாம். 9ஆம் வகுப்பு தமிழில் செகண்ட் டேர்ம் போயிட்டுருக்கு. அதாவது நம்ம பிரித்தபடி 4, 5, 6, 7. மாக்கடல் என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றி தமிழக வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்தவர் அண்ணாதுரை. சென்னை மாகாணத்தை வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரை மாத்தினது யாரு? அண்ணாதுரை. நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு வரலாற்றில். காய் என்பதை வியங்கோல் வினைமுற்று விகுதி. காய் என்பது வியங்கோல் வினைமுற்று விகுதி. தல் என்பவை தொழிற்பெயர் விகுதிகள். தல் என்பவை தொழிற்பெயர் விகுதிகள். இப் என்பது எதிர்கால இடைநிலை. இப் என்பது எதிர்கால இடைநிலை. அந்த ரெட் கலர்ல உள்ளதெல்லாம் முக்கியமானது, ரிப்பீட்டடா கேட்டதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர்கால இடைநிலை. பாரதிதாசன் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதியார். பாரதிதாசன் யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதியார். பெண்ணில் பேதை என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். பெண்ணில் பேதை என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். உலக அளவில் தமிழர்கள் அதிகமாக உள்ள நூலகம் எது? அதாவது தமிழ் நூலகம் வந்து அதிகமாக உள்ளது எங்க அப்படின்னா கன்னிமாரா நூலகம். தமிழ் நூல், தமிழ் புக்ஸ் வந்து அதிகமாக உள்ளது எங்கது? கன்னிமாரா நூலகம் உலகத்திலே. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் என்று பாடியவர் பாரதியார். இது எல்லாருக்கும் தெரியும். சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிற்பியின் நூல் ஒரு கிராமத்து நதி. சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிற்பியின் நூல் ஒரு கிராமத்து நதி. மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். மங்கையராய் பிறப்பதற்குன்னு வந்தாலே கவிமணி. தாவா என்பதன் இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தாவா என்பதன் இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அம் என்பவை என்னது? என்ன விகுதி? தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. களர் நிலம் என்பதன் பொருள் உவர் நிலம். களர் நிலம் என்பதன் பொருள் உவர் நிலம்.
முதல் அமைச்சராக பொறுப்பு ஏற்றதும் இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யார்? அண்ணாதுரை. முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றது இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் அண்ணாதுரை. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இது எல்லாத்துக்கும் தெரியும், காரியாசான். பொன்னே போல் என்பதோட இலக்கண குறிப்பு என்ன? உவம உருபு. பொன்னே போல், அந்த போலுங்கிறது வெளிப்படையா வந்திருக்கு. அப்ப இலக்கண குறிப்பு என்னது? உவம உருபு. பாப்பா பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். பாப்பா பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். ஆக்கல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். ஆக்கல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2010. அண்ணா நூற்றாண்டு நூலகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2010வது வருஷத்துல அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியிருக்காங்க. இல் என்பவை எந்த இடைநிலை அப்படின்னு கேக்குறாங்க. எதிர்மறை இடைநிலை. அடுத்து பாருங்க, தாவா என்பதன் பொருள் கெடாதிருத்தல். தாவா என்பதன் பொருள் கெடாதிருத்தல். கல்வி இல்லாத பெண்கள் களநிலம் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் களநிலம் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? திருவனந்தபுர நூலகம். முதல் பொது நூலகம். மலர்க்கை என்பதன் இலக்கண குறிப்பு உம்மை தொகை. மலர்க்கை என்பதோட இலக்கண குறிப்பு உம்மை தொகை. கிரு என்பவை நிகழ்கால இடைநிலை. கிரு என்பவை நிகழ்கால இடைநிலை. மூவாது என்பதன் பொருள் முதுமை அடையாமல். மூவாது என்பதன் பொருள் முதுமை அடையாமல். குடும்ப விளக்கு என்னும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். குடும்ப விளக்கு என்ற நூலை இயற்றியவர் பாரதிதாசன். அன் என்பவை ஆண்பால் வினைமுற்று விகுதி. அன் என்பவை ஆண்பால் வினைமுற்று விகுதி. இத் என்பவை சந்தி. இத் என்பவை சந்தி. நோபல் பரிசு பெற்ற எர்னஸ்ட் ஹெமிங்வே அப்படின்னு வரும். இதுல வந்து எர்னஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த குறு நாவல் வந்து எந்த குறு நாவல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிழவனும் கடலும். எர்னஸ்ட் எழுதுனது கிழவனும் கடலும். பூவாது காய்க்கும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்ச மூலம். பூவாது காய்க்கும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் சிறுபஞ்ச மூலம். டெய்லி ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம கொடுக்குற இந்த ரிவிஷன் கொஸ்டின் பேங்கை வந்து நீங்கள் கவனிங்க. கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இதுலேருந்து வர்றதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. நல்ல மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். இது ரிவிஷன்ஸ் கொஸ்டின்ஸு, ஸோ ஃபுல்லாமே கவர் பண்ணலாம். ஒருவேளை இதுக்கு மேலே படிக்கவே இல்லை, நான் இப்போ தான் படிக்கவே போகிறனாலும் இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்தால் நம்மளுக்கு லக்கு தான். ஐ என்பவை முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. ஐ என்பவை முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. உரையாமை இலக்கண குறிப்பு எதிர்மறை தொழிற்பெயர்கள். உரையாமை இலக்கண குறிப்பு வந்து எதிர்மறை தொழிற்பெயர்கள். குடும்ப விளக்கு எத்தனை பகுதிகளாக கொண்டது? 5 பகுதிகள். குடும்ப விளக்கு எழுதினார்ல, ஸோ அது வந்து எத்தனை பகுதிகளாக இருக்கு? 5 பகுதிகள். நானும் என்பதன் பொருள் என்ன? முளைப்பு. நானும் அப்படிங்கிற பொருள் என்ன? முளைப்பு. அண்ணா உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 2009. அண்ணா உருவம் பொறித்த 5 ரூபாய் நாணயம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 2009. வில்வால் இலக்கண குறிப்பு தருக. உம்மை தொகை. வில்வால் இலக்கண குறிப்பு உம்மை தொகை.
அடுத்து பாருங்க, கருப்பு மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர் காமராஜன். கருப்பு மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர் காமராசன். தென்னகத்து பெர்னாஷா என்று அழைக்கப்பட்டவர் அண்ணாதுரை. தென்னகத்தின் பெர்னாஷா, தென்னகத்து பெர்னாஷா என்று அழைக்கப்பட்டவர் அண்ணாதுரை. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்ற நூலின் ஆசிரியர் கலைஞர். சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் என்ற நூலின் ஆசிரியர், அதாவது சாரி கலைஞர்ங்கிறது தப்பு, அண்ணாதுரை அவர் தான் எழுதியிருக்காரு. சிவாஜி கண்ட, நான் இன்னொரு வாசிக்கிறேன், இந்து சாம்ராஜ்யம் அப்படிங்கிற அந்த நூலை வந்து எழுதுனது அண்ணாதுரை. சாரி, சரியா, அண்ணாதுரை தான் சரியானது. ஆனால் முக்கியமானதுன்னு சொல்லி தான் அந்த மாதிரி இது பண்ணி கொடுக்குறோம். அது வாசிக்கும் போது வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுது, வேற ஒன்றும் இல்லை. எத்தனையாவது வயதில் பாரதியார் பாரதி என்ற பட்டத்தை பெற்றார்? 11வது வயது. எத்தனையாவது வயதில் பாரதியார் பாரதி என்ற பட்டத்தை பெற்றார்? 11வது வயது. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தர வேண்டும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. எத்தனையாவது வயதில் விக்டர் பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு தனது கவிதைகளை அனுப்பினார்? 15வது வயதில். அதாவது எத்தனையாவது வயதுல விக்டர் பிரெஞ்சு இலக்கிய கழகத்திற்கு தனது கவிதைகளை அனுப்பினார்? 15வது வயது. ஆசிய கண்டத்திலேயே மிக பழமையான நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால். ஆசிய கண்டத்திலேயே மிக பழமையான நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால். மாவீரன் அலெக்சாண்டர் படைத்தளபதியான போது அவருடைய வயது என்ன? 16. மாவீரன் அலெக்சாண்டர் வந்து படைத்தளபதியான போது அவருடைய வயது என்ன? 16. சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசன் நாடகம் பிசிராந்தையர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற பாரதிதாசன் நாடகம் பிசிராந்தையர். சிறுபஞ்ச மூலத்தின் பாடல்கள் எத்தனை? 5. சிறுபஞ்ச மூலத்தோட பாடல்கள் 5. தவிர்க்க ஒணா என்பதோட இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தவிர்க்க ஒணா என்பதன் இலக்கண குறிப்பு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறிவார் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணியும் பெயர். அறிவார் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணியும் பெயர். இந்த வினா வங்கி தொகுப்பு ஆன்லைன் இலவச வகுப்புகளில் நீங்கள்லாம் நல்லா படித்து பயன்பெறணும் தான் கொடுத்துட்ருக்கோம்.